வரப்போட சைடில் கூட இருக்கலாம். உங்கள் உள் வரப்புல இருந்து நீங்கள் நட்டா எப்படி வளரும்னு கேட்குறீங்க. சைடில் இதுல இருந்து நிலத்துல தண்ணி இருக்கிற இடத்துல இருந்து இந்த வரப்புல இங்கே ஊனி வச்சா இதுல இருந்து மக்காச்சோளம் இப்படி எந்திரிக்குது. மக்காச்சோளம், தட்டைப்பயிறுன்னு சொல்கிற காராமணி, மஞ்சள் பூச்செடி, இந்த மூணையும் வரப்புல வச்சீங்கன்னா இந்த மூணு செடிக்கு ஆட்டோமேட்டிக்காக கூலிப்படையில் இருக்க நல்லது செய்கிற பூச்சிகள் எல்லாம் உங்கள் வயலுக்கு வந்துடும். அவங்க தான் உங்கள் வயலுக்கு எல்லை பாதுகாப்பு படை, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். அவங்க உள்ளே வந்து உங்கள் வேலையை பார்த்துக்கிடுவாங்க. நீங்கள் பூச்சி மருந்து தொட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு மீறி நான்லாம் பூச்சி மருந்து அடிச்சடிச்சே பழக்கப்பட்டவன், என் கையை அரிக்குது அப்படின்னா வேப்பங்கொட்டை சாறு, வேப்ப எண்ணெய் கிடையாது, வேப்ப புண்ணாக்கும் கிடையாது, வேப்பங்கொட்டை சாறு. வேப்பங்கொட்டையை இடித்து மாட்டு கோமியத்தில் ஊற வச்சு வடிகட்டி அதை அடிக்கிற வேப்பங்கொட்டை சாறு. வேப்பங்கொட்டையோட வெள்ளை பூண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் உத்தமம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற நம்ம ஊர் நாட்டு பூண்டு, ரசப்பூண்டு. ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ வேப்பங்கொட்டை, அரை கிலோ வெள்ளை பூண்டு, ரெண்டையும் அம்மி உரல் குளவி கல்லில் இடித்து பழைய காதி வேட்டியில் டைட்டாக கட்டி அதை முங்குற அளவுக்கு பத்து லிட்டரு மாட்டு கோமியத்தில் ஊற வச்சிடணும். பத்து லிட்டரு மாட்டு கோமியம்லாம் கிடைக்கல, ரெண்டு லிட்டரு தான் கிடைச்சிச்சு, பரவாயில்ல, மிச்சம் எட்டு லிட்டரு தண்ணி. ஏன்னா கோமியமே கிடைக்கல, பத்து லிட்டரு தண்ணி. குறைஞ்சபட்சம் இருபத்தி நாலு மணி நேரம் ஊறணும், அதிகபட்சம் ரெண்டு மூணு நாள் ஒரு நாளும் கவலை இல்லை. வடிகட்டி கஷாயம் எடுத்தீங்கன்னா இப்போ நம்மள்ட்ட பத்து லிட்டரு வேப்பங்கொட்டை வெள்ளை பூண்டு கஷாயம் ரெடி. அதோட நூறு கிராம் காதி சோப்பு, கதர் கடையில் மஞ்சள் கலர் பார் சோப்பு நூறு கிராமம் வாங்கி கரைச்சிட்டோம்னா இப்போ பத்து லிட்டரு வேப்பங்கொட்டை வெள்ளை பூண்டு கரைசல் ரெடி. இதை பத்து டேங்க் கை ஸ்ப்ரேயர், பவர் ஸ்ப்ரேயர் திருப்பி கிடையாது, மத்தியானத்துக்கு மேலே தான், மூணு மணிக்கு மேலே தான். இதை நட்ட பதினஞ்சாவது நாள் மனசுக்குள்ள மொதல் செய்கிற ஆளுங்க, இயற்கை விவசாயத்துக்கு அடி எடுத்து வைக்கணுங்கிற ஆள் நட்ட பதினஞ்சாவது நாள் கண்ணை மூடிட்டு அடிக்கலாம். குருத்து பூச்சிக்கும் இலை சுருட்டு புழுக்கும் முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கை இல்லாத ஆள், பூச்சியை என்னால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்னு கொஞ்சம் விளைஞ்ச ஆளுங்க, நீங்கள் தேவைப்படும் போது அடிக்கலாம். இதை ஒரு தடவையிலிருந்து மூணு தடவை வரைக்கும் கண்டினியூஸாக அடிக்கலாம். ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஒரு தடவை. இந்த வேப்பங்கொட்டை வெள்ளை பூண்டு சாறு பயிருக்கு மேலே போய் கசப்பு தன்மை படிஞ்சிருச்சுன்னா பூச்சியால் முட்டை போட முடியாது. முட்டையிலிருந்து வெளியே வந்த புழுலாம் ஐம்பது மடங்கு சாப்பிட முடியாது. ஐம்பது மடங்கு சாப்பிட்டாலும் அந்த இதில் போச்சுன்னா அது மலட்டுத்தன்மையை உருவாக்கும். அதிலிருந்து வந்த கூட்டுப்புழு பூச்சி போடுற முட்டையெல்லாம் கூமுட்டையாக மாறும். இதுதான் வேப்பங்கொட்டைச்சாறு. வேப்பங்கொட்டைச்சாறு அடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பூச்சி செத்து போச்சான்னு வயலில் பார்த்தோம்னா சாகெல்லாம் சாகாது, பூச்சியெல்லாம் உள்ளே உக்காந்துருக்கும், சாப்பிட முடியாமல் பண்ணுறீங்க. இந்த எல்லா வேலையும் கூலிப்படையை ரெடி பண்ணி இந்த வேப்பங்கொட்டைச்சாறை இது பண்ணிட்டீங்கன்னா நெல்லுக்கு பூச்சி மருந்து அடிக்க வேண்டிய விஷயமே தேவையில்லை. மூணு வருஷம் நீங்கள் இதாக ஆயிட்டீங்கன்னா இப்போ இவரெல்லாம் சித்தர் சாரெல்லாம் நெல் வயலுக்கு ஒன்றுமே பண்ணுறது கிடையாது. விதைக்க அறுக்க, இந்த ரெண்டு வேலை மட்டும்தான். மூணு வருஷத்துக்கு மேலே நீங்கள் உங்கள் வயலை அப்படியே அந்த மண்ணில் இருக்கிற மக்க வைக்கிற உயிரினங்களை உருவாக்கி நல்லது செய்கிற பூச்சிகளை உங்கள் வயலில் உருவாக்கிட்டீங்கன்னா உங்கள் வயல் ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்டெபிளைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த இயற்கை விவசாயத்தில் மகசூல் கம்மி, கண்டிப்பாக கம்மி, மொதல் வருஷத்தில் கம்மி தான், நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம அடித்த அடி உரமும் பூச்சி மருந்தும் அந்த லெவலில் இருக்குது. அது மீறி மூணாவது வருஷத்துக்குள்ளே உங்கள் வயலை ரெடி ஆயிரும். இந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்குள்ளே எத்தனை பேர் பேப்பர் படிச்சீங்க? பேப்பரில் ஒரு பர்டிகுலராக ஒரு பூச்சி மருந்தினால் ஏற்பட்ட பாதிப்புக்கு இரநூறு கோடி ரூபா நஷ்ட ஈடு ஒரு மாநில அரசாங்கம் ஒரு பர்டிகுலர் ஆளு கொடுத்துருக்கு. என்ன என்ன விஷயம்? எத்தனை பேருக்கு விஷயம் தெரியும்? இங்கே வந்திருக்கிற ஆள் யாராவது ஒரு ஆள் கை தூக்குங்களேன், எனக்கு விஷயம் தெரியும்னு. ஒரு பர்டிகுலர் பூச்சி மருந்து ஒரு இடத்துல தெளிக்கப்பட்டு அந்த ஊரில் இருக்கிற ஆளை பூரா காலி பண்ணி அந்த ஊருக்காரன் பூரா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டில் இரநூறு கோடி நஷ்ட ஈடு கொடுக்க சொல்லி ஒரு மாநில அரசாங்கத்தை கொடுக்க சொல்லி ஆர்டர் வந்திருக்குது. மாநில இதை ஆர்டர் போட்டு ஆறு மாதம் ஆச்சு, இன்னும் இரநூறு கோடியை கொடுக்கலன்னு சொல்லி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. எத்தனை பேர் பேப்பர் படிச்சீங்க? கேரளாவில் எண்டோசல்ஃபான் காசர்கோடு மாநிலத்தில் முந்திரி தோப்புகளுக்கு மேலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஏரியல் ஸ்ப்ரேயிங் ஹெலிகாப்டர் வச்சு ஸ்ப்ரே பண்ணது. ஸ்ப்ரே பண்ணி இருபத்தஞ்சு வருஷமா அடித்த அடியில் உள்ள இருக்கிற மலை கிராம மக்கள் கிட்டத்தட்ட அஞ்சு விதமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. Physically handicapped, mentally handicapped, digestively handicapped. மூவாயிரத்தி எழுநூத்தி ஆறு பேர் காலியாயிருக்கான். மூவாயிரத்தி எழுநூத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டு ஒவ்வொருத்தனுக்கும் அஞ்சு லட்ச ரூபா நஷ்ட ஈடு. மூவாயிரத்தி எழுநூத்தி ஆறு இன்ட்டு அஞ்சு அஞ்சு லட்சம் பெருக்கி பாருங்க எவ்வளோன்னு. ஆனால் கொடுத்துருக்கிறது இரநூறு கோடி தான் கொடுத்துருக்குது. இந்த இரநூறு கோடி ஒதுக்கப்பட்டும் சுப்ரீம் கோர்ட்டு கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்துச்சு. என்ன பதிவு பண்ணியிருந்துச்சு? இரநூறு கோடி கொடுக்கப்பட்டும் அந்த முன்னூ மூவாயிரத்தி எழுநூத்தி ஆறு பேத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சு பேத்துக்கு தான் அஞ்சு லட்சமே கொடுக்கப்பட்டிருக்கு ஆறு மாசத்துல. மிச்சம் இருக்கிற ஆளுகளுக்கு கொடுக்கல. யோசித்து பாருங்க. இந்த லட்சணத்துல நான் இன்னொரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். நம்ம அடுத்து ட்ரோன்ல சாப்பாடு வருதோ இல்லையோ பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். அதனால ஏற்படுற விளைவுகளை நம்ம இப்பயே கவனமாக இதை சொல்லி கொடுக்கறதுக்கு நமக்கு ஆள் இல்லாமல் போச்சு. எது வரும்போது சொல்லி கொடுக்கறதுக்கு யூரியாவும் சூப்பரும் பொட்டாசும் வரும்போது அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தினா என்ன ஆகுங்கிறத சொல்லி கொடுக்கல. பயன்படுத்தி பயன்படுத்துன்னு பழக்கி வச்சுட்டோம். சூப்பர் பொட்டாசும் சூப்பரையும் பழக்கப்படுத்திட்டோம். மோனோக்ரோட்டோபாஸும் எண்டோசல்ஃபானும் வரும்போதும் சொல்லி தர்றதுக்கு ஆள் இல்லை, பழக்கப்படுத்திட்டோம். ஆனால் இப்போ ட்ரோனுன்னு ஒன்று வருது. இந்த ட்ரோன் டெக்னாலஜியை நீங்கள் வேற எதுக்கு வேணாலும் பயன்படுத்துங்க. ஆனால் இந்த பூச்சிக்கொல்லி விஷம் தெளிக்கிறதுக்கு பயன்படுத்தினா ஏற்படும் விளைவு படு பயங்கரமாக இருக்கும். அதுக்கு நம்ம நம்மளோட க கண்காணிப்பையும் இதையும் தீவிரப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.